தேவன் உங்களை நகைக்க செய்வார். எப்படி நன்றாக போய் கொண்டிருக்கிற குடும்பம் சஞ்சலத்துக்குள்ளே போகும். தேவையில்லாத ஐக்கியம், திருமண பந்தம், இழப்பு எப்படி வருகிறது? இழப்பு எப்படி வருகிறது? போய் தகாத இடங்களில் போய் நம்ம சம்மந்தம் பண்ணுகிறது. ஜெபித்து பார்த்தோம் ஐயா, நாங்கள் ஜெபித்து கொண்டே இருந்தோம். மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார் குதிரை வண்டியில், பெண்ணு வரா பெண்ணு வரா வளையல் வண்டியிலன்ற மாதிரி இந்த விளம்பர பாட்டு போல் ஜெபித்தோம். காக்காவுக்கு வர பணமழை விழுந்தது. என்னாச்சு? நான் ஜெபித்தேன், இந்த மனுஷன் வந்தான், இந்த வரன் வந்துச்சு. ஐயா இதெல்லாம் அபத்தம் செய்ய வேண்டாம், கர்த்தருடைய நாமத்தை வீணில் வழங்க வேண்டாம். ஜெபித்தீங்கன்னா வரதான் செய்யும். நம்ம வசனத்தின் அடிப்படையில் பார்க்கணும். அந்நிய நுகத்தில் பிணைக்கப்படக்கூடாதுன்னு வேதம் சொல்லுகிறது. அந்நிய நுகத்தில் பிணைக்கப்பட வெகுப்பாடு படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. உலக சிநேகத்தின் அடிப்படையில் செய்யப்படுகிற திருமணங்கள் எல்லாம் கொஞ்ச நாள் தான் ஓடும். அப்புறம் உபத்திரவத்தின் நாட்கள் அவர்களை சூழ்ந்து கொண்டதை போல செய்வாங்க. நகோமி அம்மா சொல்கிறாங்க, சரோலர் எனக்கு கசப்பு உண்டாக்கினார், நான் அப்படியே குடும்பமாக போனாங்க, திரும்பி வருகையிலே ஒத்தையாக வருகிறது அந்த அம்மா. ரூத்தை கன்குலேட் பண்ண முடியாது நம்ம. அந்த குடும்பமாக போச்சு. அந்த குடும்பத்தில் இந்த அம்மா தான் ஒன்று தனியாக வந்துச்சு. ஏன்? மோவாப் தேசத்தில் போய் பிள்ளை எடுத்துச்சு, இப்போ மருமகளை எடுத்து பெண்ணை எடுத்து திருமணம் செஞ்சு மருமகளை உருவாக்குனாங்க. அது ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையில் ஒரு குழந்தை ஆசீர்வாதமும் கிடையாது. எல்லாம் வீட்டில் இருக்கிற ஆண்கள் எல்லாம் மரித்து போய் விடுகிறாங்க. சஞ்சலம், அழுகை, நகைப்பு சஞ்சலமாய் போகிறதுக்கான காரணம் சொல்லுகிறேன். நல்லா போய் கொண்டிருக்கிற குடும்பத்தில் நல்ல நகைப்போடு இருக்கிற அந்த ஆசீர்வாதம் நீங்கள் தேவனுடைய மந்தையில் விட்டு விலகக்கூடாது. மந்தையை விட்டு போகிற ஆடுகள் எல்லாம் என்னவா மாறும்? சந்தை நாடாக மாறிடும். எதுக்கு தம்மா இங்கே போச்சு? பெத்லகேமிலே அப்பா இல்லை. வசனம் அப்பத்துக்கு ஒப்பாய் காணப்படுகிறது. நான் வசனம் கேட்க போகிறேன், நான் வசனம் கேட்க போகிறேன்னு சொல்லி மோவாப் தேசத்தில் போய் வசனம் கேட்க போவாங்க சில பேர். தீர்க்க தரிசனம் கேட்க போகிறேன், நான் தேவனை பார்க்க போகிறேன், இங்கே அற்புதங்கள் நடக்குது, அதிசயம் நடக்குதுன்னு பெத்லகேமை விட்டு போவாங்க. கடைசியில் திரும்பி வருகையில் கிருபை போச்சு ஐயா, அபிஷேகம் போச்சு ஐயா, நம்முடைய ஆவிக்குரிய தெளிவு போச்சு, நம்முடைய அபிஷேகம், நம்முடைய அந்நிய பாஷை, கிருபை அனைத்தையும் ஒரே ஒரு விசிட்டு, ஒரே ஒரு தடவை, ஒரு விசிட்டை போயிட்டு வந்தாலே போதும். இந்த பாஸ்டர் என்ன அடிமைப்படுத்துறான்னு நினைக்காதீங்க, சொல்கிறேன். பஞ்சகாலம் வரதான் செய்யும். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு காரியத்துக்கு தட்டுப்பாடு வரதான் செய்யும். அதுக்குன்னு நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு, அதுவும் மோவாப் தேசம் வேசித்தனத்தில் உருவாக்கப்பட்ட தேசம், அங்கே போய் துணிகரமாக போய் சத்தியம் இல்லை, தேவ நாமம் தரிக்கப்பட்டிருக்க தவிர இதுக்குள்ள சத்தியமோ வார்த்தையோ அபிஷேகமோ நடத்துதலுக்குரிய வழிகள் எதுவுமே இல்லை. இவங்களே தேவநாமத்தில் செஞ்சுட்டு அதை தேவன் செஞ்சார், தேவன் கொடுத்தார், தேவன் செஞ்சார், தேவன்னா இப்படி பண்ணார்னு சொல்லிட்டு தேவன் மேலே பழி போட்டு ஒரு சுற்றின்னு வர கேஸ் இதெல்லாம்.